இந்த ஊரா? அறிவுடா உனக்கு. சரி, எந்த ஊரு சொல்லுங்க.
ஆ, கடலையா?
கடலையா? இது எந்த ஊரு? கடையமா?
ஓ, தடையம்மா.
தடயம் இல்ல,
ஆ.
கடையம்.
ஓ, கடலை மிட்டாயா?
ஏ, உங்க ஊர் கடலை மிட்டாயா? ஏ ஷைனி, ஒழுங்கா சொல்லு.
ஆ.
காதெல்லாம் நல்லா தீட்டி இல்ல. ஓகே சொல்லு. கடையம்.
தடயம்.
தடயம் இல்லடா, கடையம்.
கடலை மிட்டாய்.
நிறைய பேர் டீச்சர் சொல்லி கொடுக்கறதெல்லாம் இப்படிதான் தப்பு தப்பா சொல்லுவீங்க இல்லையா? ஓகே. ஏ ஷைனி, எங்க பிள்ளைங்களுக்கு இந்த முன்னால இருக்கிற பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க?
ஆ. ஆ. ஆ, சூப்பரா இருக்காங்க.
சூப்பரா இருக்கீங்களா? கை தட்ட மாட்டீங்களா? சரி. ஏ ஷைனி, இந்த பின்னால இருக்கிற எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஆ. எனக்கு தெரியல.
சரி, உயரமா பாரு.
ஆ, சூப்பரா இருக்காங்க.
சூப்பரா இருக்காங்களா பெரியவங்களா? கை தட்டுங்க பாப்போம். Okay okay okay. ஏ ஷைனி, அப்போ அங்கிள் எப்படி இருக்கேன்னு பாரு.
ஆ. நீங்க
நான் ரொம்ப அழுகா இருக்கானா?
ரொம்ப அழுக்கா இருக்கீங்க.
ஏ ஷைனி, எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இன்னைக்கு திருவிழா தெரியுமா?
ஆ. பார்த்தாலே தெரியுது.
ஓகே, எங்க பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப நல்ல ஏசப்பாவுக்கு பிரியமா இன்னைக்கு சந்தோஷமா பாடுனாங்க.
அப்படியா?
நீ பாடுவியா?
ஆ.
ஓ, ஷைனி பாட போறா. எல்லாம் கை தட்டுங்க பாப்போம். நீங்க தான் பாடுங்களா? ஷைனி பாட போறா. ஷைனி, நீ நல்லா பாடுவியா?
ஆ. நான் நல்லா பாடுவேன்.
ஓகே, நீ பாடுனா எங்கெல்லாம் கேட்கட்டுமா, காதை பொத்தட்டுமா?
ஆஹா, கேளுங்க.
கேட்கணுமா? சரியா? ஓகே, 1 2 3 சொன்னா பாடு. 1 2 3. என்னாச்சு?
நான் தொண்டையை சரி பண்ண.
தொண்டையை சரி பண்ணா. ஓகே ஓகே, சரி பாடு பாப்போம். 1 2 3. நீ பாட்டா நீ பாடுனா?
ஆ.
நல்ல வேளை எல்லாம் தரையில உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா கல்லை தூக்கி என் மண்டையிலே போட்டிருப்பாங்க. எவ்வளவு அழகா பாடுறாங்க மக்கள். நீ எப்படி பாடுறா?
அண்ணா, நான் தான் சூப்பர் சிங்கர்.
நீ தான் சூப்பர் சிங்கரா? சரி, இன்னொரு நேரம் பாடிடு. வாயை திறந்தாலே கஷ்டமா இருக்கு. ஏ ஷைனி, உன் குரல் ரொம்ப அழகா இருக்கு.
Thank you.
நீ இன்னும் யார்ட்டையும் பாடிடாத என்ன?
அண்ணா, என் குரல் நல்லா இல்லையா?
உன் குரல் கேட்கறதுக்கு நல்லா இல்ல, ஆனா ஏசப்பாவுக்கு நீ எப்படி பாடினாலும் கேட்பாங்க.
Thank you, thank you.
சரி, ஒரே ஒரு பாட்டு மட்டும் சொல்லி கொடுத்துட்டுமா?
தந்தன தானே.
சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க. சைனியோட சத்தமா சொல்லுங்க. இப்ப கவனமா கவனிங்க.
தந்தன தானே, தந்தன தானே, தந்தன தானே. நல்லதை செய், நல்லதை சொல், நல்லதை கேள், நல்லதை.
நிறைய பேர் சரியா சொல்லலப்பா. ஏன் சொல்லல? எல்லாம் சத்தம் போட்டு சொல்லணும்னு சொன்னல. இன்னொரு தடவை சொல்லிடலாமா?
தந்தனதானே, தந்தனதானே, தந்தனதானே. நல்லதை செய், நல்லதை சொல், நல்லதை கேள், நல்லதை பார்.
சரி, ஷைனி ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிரு.
ஆ, நான் ஆடுனா நீங்க ஆடுவீங்களா?
நீங்க எல்லாம் ஆடுவீங்களா? Are you ready? Oh yes.
தந்தனத்தானே, தந்தனத்தானே, தந்தனத்தானே. நல்லதை செய், நல்லதை சொல், நல்லதை கேள், நல்லதை பார்.
Okay okay. Shiny, நீ உண்மையிலே சூப்பரா பாடுறா.
ஆ,
எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு வசனம் சொல்லி கொடுத்துரு.
தமிழ்லையா இங்கிலீஷ்லயா?
தமிழ்ல வேணுமா இங்கிலீஷ்ல வேணுமா? ஏ ஷைனி, நீ சொல்லி கொடுக்குற வசனத்தை வச்சு நான் போட்டி செய்ய போறேன்.
ஆ
என்ன போட்டின்னு கேக்குறியா?
ஆ.
யார் ஃபர்ஸ்ட் வேகமா அந்த வசனத்தை சொல்றாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. என்ன? Are you ready? Okay, சரி சொல்லு பாப்போம். நல்ல வசனமா சொல்லு. ஓகே,
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
போட்டி வச்சிருவோமா? யார் ஃபர்ஸ்ட் வசனம் சொல்றாங்களோ அவங்க ஜெயிக்காங்கண்ணே. உட்கார், ரெடி? உட்கார்ந்து சொல்லுங்க. 1. நீங்க வேகமா சொன்னீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க. இவங்க வேகமா சொன்னா இவங்க ஜெயிப்பாங்க. ரெடி, 1 2 3.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
<laughs> நீங்க தோத்துட்டீங்க. ஸ்ரீ சைனி தான் ஜெயிச்சா. இன்னொரு தடவை ட்ரை பண்ணுவோமா? 1 2 3.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
<laughs> இன்னும் தோத்துட்டீங்க. நீங்க சரியாவே சொல்லல. கடைசியா ஒரு டைம். 1 2 3.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
இப்போதான் உங்கள சில பேர் ஜெயிச்சிருக்கீங்க. கை தட்டுங்க பாப்போம். டாட்டா. சரி ஷைனி, போயிட்டு வா, டைம் ஆயிடுச்சு.
ஆ ஆ, நான் போக மாட்டேன்.
ஏன் உங்க கூட இருக்க போறாங்களா ஷைனி?
இவங்க கூட தான் இருப்பேன்.
யார் வீட்டுக்கு கூட்டு போறீங்க ஷைனிய? ஓகே, ஷைனிக்கு என்ன கொடுப்பீங்க சாப்பிடுறதுக்கு? பண்டம் கொடுப்பீங்களா? ஷைனி நீ உள்ள போ, டைம் ஆயிடுச்சு.
நான் போக மாட்டேன்.
சரி ஷைனிக்கு எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம். ஜோரா கை தட்டுங்க, நல்லா கை சத்தம். என்ன சொல்லி கொடுத்து ஷைனி? உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறும். எல்லா நேரத்திலும் நம்ம உண்மையோடு இருக்கணும் சொல்லி. சரியா? இன்னும் சத்தமா சொல்லுங்க. உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். சரி.